கேள்வி கேட்டவங்க இருக்காங்கல்ல உள்ள. இந்த திராவிட இயக்கங்கள்ல வந்து இந்த சிறுபான்மை பாதுகாப்பு என்பது இந்த இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்குன்னு நீங்க நினைச்சுக்கிட்டது தவறு. அந்த திராவிட இயக்கங்களில் சிறுபான்மை பாதுகாப்புங்கிறது அதை அதுல இருக்கிற தலைவர்களின் பாதுகாப்புக்கு தான் அது சொல்லப்பட்டது. அதாவது வரலாற்று உண்மையும் கூட. இந்த பெரும்பான்மை சிறுபான்மையில நீங்க இன்னும் ரொம்ப போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்க. இது நானே பலமுறை சொல்லிட்டேன், இருக்கு இது எனக்கே திரும்ப திரும்ப ஆனாலும் சொல்றேன். உலகெங்கிலும் மானுடனை மத அடிப்படையிலேயோ சாதி அடிப்படையிலேயோ வரையறுக்கிறது இல்லை. வரலாறெங்கிலும் நீங்க பயணித்து பாருங்க, உலகெங்கிலும் மானுடனை மொழி இன அடிப்படையில் தான் பகுக்கிறார்கள், வகுக்கிறார்கள். இதுதான் இங்க இருக்கிற வரலாறு, நிகழ்கால உண்மையும் அதுதான். சான்று நம் ஏராளமாக சொல்லலாம். இப்ப உதாரணமா பிரிட்டன் எடுத்துக்கிற, இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து பிரிது, அவன் ரெண்டு பேரும் ஒரே மதத்தை தான் ஏற்றிருக்கான், கிறிஸ்தவன் தான் ரெண்டு பேருமே. அப்ப ரெண்டு பேருக்குமே இறைமகன் இயேசு. அப்ப ஒரே இதுதான், ஒரே வேத நூல் தான், பைபிள் தான். அப்ப எதுக்கு இங்கிலாந்துல இருந்து அவன் தனியா பிரியணும்னு நினைக்கிறான் அப்படின்னா, அவன் இங்கிலீஷ், இவன் ஐரிஷ். இந்த ஐரிஷ் விடுதலைக்காக, அந்த நாட்டின் விடுதலைக்கு முதலில் புரட்சி செய்தவன் டிவேலரா. அவனுக்கிட்ட போய் டிவேலரா உனக்கு ஐரிஷ் மொழி வேண்டுமா, அயர்லாந்து நிலம் வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அவை என் தாய் நிலத்துக்கு இணையான ஒரு நிலத்தை என் உலகில் எங்கேனும் ஒரு ஓரத்தில் நான் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஸுக்கு இணையான மொழியை நான் உலகத்தில் எங்கும் பெற முடியாது, எனக்கு என் தாய்மொழி ஐரிஸை கொடு அப்படின்னு தான் கேட்கிறான். அப்ப மேலோங்கி நிற்கிறது எல்லாத்தையும் விட மொழி, இனம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முகமது தர்வீஸ், எழுதுங்கள் என் நெற்றியில், எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று அப்படின்னு முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொல்றான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இன்று இருக்க மாட்டேன், அதற்கு முன்பே இறந்து விடுவேன் என்று அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து சொல்லல. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன், இன்னைக்கே நான் இறந்துருவேன். என் மொழி மரணிக்கிறதுக்கு முன்பு நான் மரணித்து விடுவேன், என் உயிருக்கிணையான என் மொழி மரணிப்பதற்கு முன்பு நான் என் உயிரை மரணித்து விடுவேன்னு சொல்றான். இதில் எல்லாவற்றிலையும் மேலோங்கி இருக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டே வரணும்.
இங்கே நமக்கு இருக்கிற நிகழ்கால நம் நிலத்தோட தொடர்பு கொண்ட வரலாறு, இந்திய துணைக்கண்டத்திலிருந்து பாகிஸ்தான் விடுதலை பெற்று போகுது. அதுக்கு காரணம் ஒரே மார்க்கம், ஒரே இறை, ஒரே வழி, நபிகளின் மொழி. இப்ப பிரிந்து போய் தனி நாடு ஆயாச்சு. இஸ்லாம் தனி நாடு கண்டுருச்சு பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு போன பிறகு அங்க போனவன முகமது அலி ஜின்னா உருது ஆட்சி மொழி என்று சொல்ல வர்றாரு. உருது ஆட்சி மொழி என்னவனா, அந்த நேரம் டாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவனுடைய நண்பர்களும் கல்லூரி மாணவர்கள் கிளர்ச்சி செய்றாங்க. உருது ஆட்சி மொழி என்றால் என் தாய்மொழி வங்க மொழி என்னானதுன்னு கேட்டான். ஒரே மதம்தான், ஒரே இறைதான், ஏக இறைவன் அல்லாதான், ஒரே வழி, நபிகளின் மொழிதான் நம் வழி. ஆனால் உன் மொழி உருது ஆட்சி மொழி என்றால் என் தாய்மொழி வங்க மொழி என்னானதுன்னு கேட்டான். கலவரம் வெடிச்சிருச்சு, பிரச்சனை உருவாகுது, சண்டை. கிழக்கு பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிற வங்காளிகளை பாகிஸ்தான் ராணுவம் தாக்குது, அழிக்குது, பிரச்சனை. அந்த நேரம் மேற்கு வங்கத்தில் சித்தார்த்த சங்கரேங்கிற காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கான். இவன் இந்து. அங்க மொழிக்காக சண்டை போட்டு தாக்கப்படுகிறவன் இஸ்லாம். நல்லா கவனிச்சிடும். கேள்வி கேட்டவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருமே திரும்ப திரும்ப இந்த கேள்வியை ஒரு தடவை கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேச வேண்டியிருக்கு, நிறைய செய்தி இருக்கு. இதையே 10 வருஷமா பேசிக்க முடியாதுல்ல. இப்ப இங்க இருக்கிற முதலமைச்சர் சித்தார்த்த சங்கர் ரே இந்து. அந்த நேரம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதம அமைச்சர் அம்மையார் இந்திரா காந்தி. அப்ப இஸ்லாமியன் தானே தாக்கப்படுகிறான், அழிக்கப்படுகிறான், நமக்கென்ன என்று மேற்கு வங்கத்தின் மக்கள், மேற்கு வங்கத்தில் இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்தில் இருக்கிற மக்கள் இருக்கல, அந்த முதலமைச்சர் இருக்கல. அவன் எந்திரிச்சு அறைகோல் விடுகிறான், கிழக்கு பாகிஸ்தானில் தாக்கப்படுகிற என் இன மக்களை, என்ன சொல்றான் பாருங்க, என் இன மக்களை இந்திய ராணுவத்தை அனுப்பி நீங்கள் பாதுகாக்கிறீர்களா அல்லது நான் என்னுடைய காவல்துறை படையை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்ற கேள்வியை இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் அம்மையார் இந்திரா காந்தியை நோக்கி எழுப்புறான். அப்ப அவங்களுடைய முதலமைச்சர் தான். அந்த ஒட்டுமொத்த மேற்கு வங்க மக்கள், தன் இன மக்கள் அந்த கிளர்ச்சியை ஈழத்துல சாகும்போது நம்ம இங்க திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூடி இருந்தீமே, அப்படி நிக்கலவன். கிளர்ச்சி செய்தவுடன் அதற்கு அந்த உணர்வுக்கு மதிப்பளித்த அம்மையார் இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்பி போரிட்டு கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அவர்களின் தாய் மொழியிலேயே ஒரு தேசத்தை வைத்தார்கள். அதுதான் பங்களாதேஷ். உங்களுக்கு இன்னும் இருக்கு, நீ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த நாட்டின் தந்தையா இன்னும் முஜிபுர் ரஹ்மான். இப்ப பிரச்சனையெல்லாம் வந்த பொருளாதார பின்னடை வரும்போது அவர் சிலையும் இடிக்கப்பட்டது, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சாதி, மதம், நிலம் இதை எல்லாம் தாண்டி மொழியும் இனமும் தான் மேலோங்கி நிக்குது. ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும், ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் ஒரே மதம் தான், கிறிஸ்தவம் தான். பிரான்ஸ், டென்மார்க், சுவிஸ், நார்வே, என்ன சொல்றது, ஜெர்மன், எல்லா நாடுகளும், நியூசிலாந்து, எல்லா நாடுகளும் இருக்கு. அந்த ஐரோப்பிய நாடுகள், பிரிட்டன், அயர்லாந்து எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்தவம் தான். பிறகு ஏன் England, Ireland, France, Germany, Norway, Sweden, Denmark இதெல்லாம் ஏன் வருது? மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். அங்க மதம் நிக்கல, மொழியும் இனமும் மேலோங்கி நின்றது. அப்ப என்ன வருது? நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன், இறைமகன் இயேசுவின் போதனைகளை ஏற்று நான் கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கிறேன், ஏற்றிருக்கிறேன். தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன், கிறிஸ்தவன் நான் தமிழன் அல்ல, தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். இது விருப்பம் இல்லைன்னா நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்பேன், நாளைக்கு வேறு பௌத்தத்தை ஏற்பேன். ஆனால் மதம் மாறிக்கொள்ள முடிகிறது, மொழியும் இனமும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எவராலும் மாறிக்கொள்ள முடியாது. இது நன்கா இந்த வரலாற்று புரிதல் கேள்வி கேட்டவர்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் பின்னாடி வரக்கூடிய என் இளைய தலைமுறை, தமிழ் இளம் தலைமுறைகள் ஒவ்வொருத்தருக்கும் இது படிப்பினையா இருக்கணும், இது கவனிச்சுக்கணும். அப்போ இங்க என்ன நீங்க கவனிக்கணும்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், அவனும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். அவன் அரேபியன், அவன் உருது, அவன் வங்காளி, நான் தமிழன். இதுதான் உங்களுக்கு அடையாளம். அது மாதிரி நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன், அவன் ஐரோப்பியன், அவன் ஆஸ்திரேலியன், அவன் ஐரோப்பியனா, அவன் வேற, நான் வேற. அவன் இங்கிலீஷ், நான் தமிழ். நீங்க எந்த நாட்டுக்கு போங்க, பிரிட்டனுக்கு போய் வாங்க, இல்ல அயர்லாந்துக்கு போங்க, பிரான்ஸுக்கு போங்க, நீங்க போனீங்கன்னா அவன் முதல்ல உங்ககிட்ட கை கொடுக்கும்போது பேர் சொல்லும்போது நீங்க who are யூன்னு கேட்டீங்கன்னா ஐ ஆம் பிரிட்டிஷ் அப்படி கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டியன் என்று கை கொடுக்க மாட்டான். அவன் கிறிஸ்டியன், அதுல அவனுக்கு பெருமை இல்ல. நீங்க போனீங்கன்னா ஐ ஆம் பிரெஞ்சு, பிரான்ஸ் அப்படி கை கொடுக்க மாட்டான். ஐ ஆம் கிறிஸ்டியன் என்று கை கொடுக்க மாட்டான். ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை கொடுக்குவான். ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படின்னு தான் சொல்லுவான். ஐ ஆம் ஐரிஷ் அப்படின்னு தான் சொல்லுவான். அப்ப நான் என்ன சொல்லணும்? இவனெல்லாம் உருவாவதற்கு முன்பு பிறந்தவன், என் தாய்மொழி இந்த மொழிகளுக்கெல்லாம் தாயா இருக்க. நான் என்ன சொல்லணும்? இன்னும் சத்தமா நான் தமிழன் என்று சொல்லணும்.
அப்ப இவன் உன்னைய சிறுபான்மைன்னு சொல்லும் போது நீ நம்பினாபார், அங்கதான் நீ அடிமையான. இவன் யாரு உன்னை சிறுபான்மைன்னு சொன்ன புறம் பட்டியல் எடு சொல்லு, நீ எவன் சொன்னான்னு யாரு சொல்லு? ஐயா கருணாநிதி, ஐயா எம்ஜிஆர், ஐயா ஜெயலலிதா, இவங்க 3 பேர் தாண்டா இந்த நாட்டுல ஆக சிறுபான்மை. இதை நீ தெரியாம ஐயா கருணாநிதி வந்து சிறுபான்மை சிறுபான்மைன்னு ஒன்னே சொல்லிட்டு பெரும்பான்மை நீ அவருக்கு பாதுகாப்புங்கிறிய. நீ கிறிஸ்தவன் சிறுபான்மை, இவன் இஸ்லாம் சிறுபான்மை. இப்ப ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின் பெரும்பான்மை. எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? எந்த அடிப்படையில்? நீ எந்த அடிப்படையில் சிறுபான்மை? நீ மத அடிப்படையில் சிறுபான்மை. அப்ப அவர் எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? மத அடிப்படையில் தான் பெரும்பான்மை என்று உன்னை சிறுபான்மை என்று சொல்கிறார். அப்படி என்றால் நீ மதவாதத்துக்கு எதிரானவன் என்று சொல்வது எவ்வளவு தவறானது, எவ்வளவு ஏமாற்று. நீ எங்க சொல்லியிருக்க? அப்ப நீ இந்து என்ற எண்ணத்தோடு தான் நீ இவனை சிறுபான்மைங்கிற. எந்த உலகத்துல மதத்தின் அடிப்படையில் மனு கணக்கிட்டு இருக்கா? நீ எப்படி என்னை சிறுபான்மை என்ன எப்படி சொன்ன? நான் தமிழன், நீ எப்படி சொல்ற? எங்க அப்பா இளையராஜா, நீ என்ன சொல்ற? இந்த சமூகம் கட்டமைச்சபடி இதுல அவர் ஏற்றுக்கொண்டிருக்க சமயம் இந்து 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 மதம்னு வச்சுக்கோ. என் தம்பி யுவன் வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்காரு. எப்ப ஏற்றிருக்காரு? இப்பதான், ஒரு 5 வருஷம் இருக்கும். எங்க அப்பா பெரும்பான்மை, நான் சிறுபான்மைங்கிறத நீ எப்படி ஏற்கிற? என்ன பைத்தியமா உனக்கு? அருமை சகோதரர், நம்முடைய சகோதரர் AR Rahman வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். எங்க அம்மா ஏற்றிருக்கிறாங்க, என் தங்கைகள் ஏற்றிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு தங்கை மகன், அவ அக்கா மகன் தம்பி ஜிவி பிரகாஷ் இந்து மதத்திலே இருக்காப்ல. அப்ப மாமா சிறுபான்மை, மருமகன் பெரும்பான்மை, நீ ஏற்கிற. என்ன பைத்தியமாடா நீங்க? என்ன உங்களை என்ன சொல்றது? யோ போயா, நான் தமிழன், பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன். உன்னை சிறுபான்மைன்னு சொன்னவன் மலையாளி, கன்னடன், தெலுங்கன். அவன் வந்தே போனவெல்லாம் உன்னை சிறுபான்மை ஆமா ஏசம்மா ஆமா ஏசம்மான்னு கைகட்டி கைகட்டி யோ போயாங்கிட்டு அப்படின்னு. சிறுபான்மைனா சலுகை கிடைக்குது. டேய், அவன் இருக்கிற அவன் சலுகை கொடுக்கிறவன் யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு. கிறிஸ்தவருக்கு இடஒதுக்கீடு, இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு, இந்த கொடுக்கிற வெங்காயத்துக்கு உட்கார்ந்துருக்க இடமே நம்ம போட்ட பிச்சை. இவன் வந்து உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறான்னு நீ பெருமையா போயிட்டு இருக்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஒரு தெளிவுக்கு வா. உன்னை அவன் பாதுகாக்கல, நீ தான் 60 ஆண்டுகளா அவங்கள பாதுகாத்து வச்சிருக்க. வாக்கு செலுத்தி அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அவனை வசதியா பல லட்சக்கணக்கான கோடி சொத்துகளோடு பதவி பணத்தோடு புகழோடு வாழ வச்சிருக்கிறது யாரு? நீ.
திரும்ப திரும்ப உனக்கு பாதுகாப்பு, உனக்கு பாதுகாப்பு, உனக்கு பாதுகாப்புன்னு அவன் சொல்றான், நீ நம்பிட்டு இருக்க. நீ தான் 60 ஆண்டுகளா 12 விழுக்காடுங்கிறார் கிறிஸ்தவர்கள் வாக்கு. இஸ்லாமியருக்கு ஒரு 10 12 10 இருக்குமா? 8 சரி வச்சுக்க, எல்லாம் சேர்த்து 20ன்னு வச்சுக்க. 20 விழுக்காடு அவனுடைய அடித்தளமாயிருது. மொத்தமாவே அவனுக்கு 10 12 விழுக்காடு தான் ஓட்டு. நீ போட்டதுக்கு பிறகு மீதி என்ன இருக்கு அவர் கட்சிக்கு? மொத்தம் 26 விழுக்காடு தான் அவன் திமுகவுக்குன்னு தனியா வாக்கு. அதுல 20 நீ போட்ட அப்ப எவ்வளவு? அதை விட பெரிய கட்சி நான் 8.5 விழுக்காடு நான் வச்சிருக்கேன். அப்ப எப்படி 8.5 விழுக்காடு வச்சிருக்கேன்? நீ இங்க கிறிஸ்தவருக்கு இஸ்லாமிய போடாமலே வச்சிருக்கேன். நீ போட்டதுன்னு வச்சுக்க, நாட்டை நான் வச்சிருந்திருப்பேன். நீ வாழ்க்கை நிம்மதியா இருந்திருக்கும் உனக்கு. வாட்டு பை இன்னும் போட்டு சிறுபான்மை சிறுபான்மை உன்னை சலுகைங்கிறது வெக்கமா இல்ல? பிச்சை எடுத்து வாழ்வது, இறந்துண்டு வாழ்வது ஒரு வாழ்வா? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான்கிறான் வள்ளுவ பெருமகனார். பிச்சை எடுத்து யார் நாட்டுல யாரா சலுகை கொடுக்கிறது? உனக்கு வேண்டியது உரிமை. சலுகை தர இவன் யார்? என்னைக்கு நீ சினந்து கிளந்து என்னைக்கு எழுவ? ஒரு தன்மான உணர்ச்சி வராம தலை நிமிர்வு எப்படி வரும்? எப்படி வரும்? சலுகை, போனஸ், இலவசம், மானியம், இதுல செத்து போச்சே இந்த இனம். என்னைக்கு உனக்கு யோ ஏன் உரிமைடாது? இந்த நாடு என்னது? இந்த நாட்டில் இருக்கிற வளம் எனக்கு. இதில் எல்லா உரிமையும் என்ன அடிப்படை உரிமை, கல்வி, மருத்துவம், குடிநீர், இதெல்லாம் என்னுடைய உரிமை. இது கொடுக்கிறது சலுகை, இலவசம். எவன் அப்ப மட்டும் சொத்தடா வித்துட்டு வந்து கொடுத்தான்? என்ன சோழ பரம்பரை, பாண்டிய பரம்பரை, பாலா அப்படியே லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வித்துவிட்டு, சொத்தை வித்துவிட்டு, பொண்ணு மணி வைரத்தெல்லாம் வித்துவிட்டு கொண்டாந்து கொடுத்தான். நீ போட்ட பிச்சை தானடா அவனுக்கு. இதை வாங்கி வச்சுக்கிட்டு அவன் உனக்கு கொடுக்குறான்ட்டு 500 ரூபா கொடுக்குறான்னு வாங்கிட்டு 5 ஆண்டு கால வாழ்க்கையை அடமானம் வைக்கிற உங்களை என்ன பேசி திருத்துறது? உங்களுக்கு எதுக்கு பைபிள், எதுக்கு குர்ஆன், எதுக்கு பகவத்கீதை, எதுக்கு தேவாலயங்கள், எதுக்கு பள்ளிவாசல்கள், எதுக்கு ஜபம், எதுக்கு தொழுகை, எதுக்கு சாராயம் விற்கிறான்? அதை வந்து சகித்துக்கிற நீ. இதெல்லாம் இன்னையிலிருந்து இனிமே சிறுபான்மை பெரும்பான்மை அவனா சொன்ன செருப்பு கட்டி அடிச்சுன்னு சொன்ன நீ. நீ செருப்பு, யாரா யாரா சிறுபான்மை, யாரா சிறுபான்மைன்னு கேளு, அவனை சொல்ல சொல்லு.
அதனால சிறுபான்மையின் பாதுகாப்பு என்பது இந்த திராவிட கட்சி தலைவர்களின் பாதுகாப்பு தான். அவர்களின் பாதுகாப்பு தான் சிறுபான்மை பாதுகாப்பு. என்ன சிறுபான்மை? நீ எல்லாம் என்ன அரேபிய நாட்டில இருந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்து இறங்கிறீங்க, என்ன உனக்கு? மார்க்கமும் சமயம் தான் வந்தது, கிறிஸ்தவம் வந்தது, இஸ்லாம் வந்தது. நீ ஏற்றிருக்கிற காரணம் என்ன? காரணம் என்ன? ஐரோப்பாவில் தொடங்கிய அரேபியாவில் தொடங்கிய தோன்றிய இந்த சமயங்கள் இந்த நிலப்பரப்பில் பரவ காரணம் என்ன? உலகெங்கும் இவ்வளவு வேகமா பரவ, குறிப்பா இந்தியாவில் இந்த நிலத்தில் தோன்றிய பௌத்தம் எல்லா நாடுகளிலும் பரவிருக்கு. சீனம், இந்தோனேசியா, ஜப்பான், இலங்கை, இந்த நாடுகளிலெல்லாம் பரவிருக்கு. ஆனால் இவர்கள் தோற்றி இவர்கள் இந்த இந்து மதம்னு ஒண்ணு இருந்ததில்லை. அது ஒரு சொல் உருவாக்கப்பட்டது. சமணம், பௌத்தம், வைணவம், சௌவம், சீக்கியம், அந்த என்ன சொல்ற பார்சியம், இந்த மாதிரி மதங்கள் எல்லாம் கூட்டு, பொரியல், அவியல், முட்டை இதெல்லாம் சேர்த்து சாப்பாடுன்னு பேர் வச்ச மாதிரி இந்த சமயங்களை எல்லாம் சர் வில்லியம் ஜோன்ஸ் அந்த கல்கத்தாவினுடைய ஆளுநராக இருந்தவன், இவங்க திருப்பி திருப்பி பேசுறோன்னே எவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, எவன் பார்சி இல்லையோ, அவன் கிறிஸ்தவன் இல்லையோ, அவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவன்லாம் இந்துன்னு ஒரு சட்ட வரவே உருவாக்கிட்டு போயிட்டான். அதை கட்டியா அவன் முடிச்சுட்டான். இவன் அழுத்தத்துல அவன் என்னன்னா வெள்ளையா இருந்த உடனே இவங்கெல்லாம் நம்ம ஆரிய வம்சாவளி, நம்ம வம்சாவளி இவங்கெல்லாம் நினைச்சு அவன் என்ன பண்ணிட்டான், இவனுடைய மொழி தான் சிறந்ததுன்னு, இவனுடைய இலக்கியம் தான் சிறந்ததுன்னு மேக்ஸ் முல்லர்ல இருந்து எல்லாம் இவங்கெல்லாம் இந்த சர் வில்லியம் ஜோன்ஸ் எல்லாம் இது சமஸ்கிருத இலக்கியங்கள் தான் கொண்டு போனான். எல்லிஸ் வந்த பிறகுதான் அது மாறுது. ஜி போப்பு, எல்லிஸ், வீரமாமுனிவர், ஜோசப் இஸ்கெல்லாம் வந்த பிறகுதான் அது மாறுது. எல்லிஸ் தான் அதுல பெரும்பங்காற்றினார். அதுக்கு மூத்த ஒரு மொழியும் பெரிய தொன்மை இலக்கியம் கொண்ட ஒரு மொழி இருக்குடா, ஒரு இனம் இருக்குடான்னு அவர் தான் எடுத்துட்டு போனார். அவர் தான் திருக்குறளை அச்சில ஏத்தினார். நம்ம பாட்டனார் கந்தப்பனார் கொடுத்து ஓலைச்சுவடியிலிருந்து, அது தனி வரலாறு அது. அப்ப இவங்க அதனால வேண்ட பிடிச்சுக்கிட்டான். அத இறந்து போன மூத்த சங்கராச்சாரியார் இருக்கார்ல, அவரு பெரியவர், அவர் சொல்றாரு, வெள்ளக்கார வந்து நமக்கு இந்துன்னு ஒரு பொது பேர் வச்சானோ இல்லையோ நாம தப்புச்சோன்றப்பல எழுதியிருக்காரு. இவரு எழுதியிருக்காரு புத்தகத்துல, வேணா நான் எடுத்து வேணா போட்டு விடுறேன் பகிரியில படிங்க. இல்லைன்னா என்ன ஆகும், யாரால் இந்துஸ்னு பெருங்கூட்டமா திரட்ட முடியாது. என்னை வந்து பள்ளன்னா, பறையன்னா, நாடார்னா, செட்டியார்னா, கோனார்னா, தேவார்னா, வன்னியர்னா, கவுண்டர்னா. அப்ப இவன் வந்து இங்க வந்து நின்னுவான், we are all இந்துஸ்னு மண்டையில ஏறிடுது. அப்ப ஒன்று திரட்ட முடியுது. அப்ப தனிச்சு நின்னு பார்த்தான், ஒன்னும் செய்ய முடியல. அப்ப இந்த மதமா ஒன்று திரட்டும்னா அது வேலை செய்யுது. ஏன்னா கல்லு இந்த இருக்க இந்த சாராயம், அந்த கொக்கை, அபின்னு, கஞ்சா இதெல்லாம் பயன்படுத்தினா தான் தொட்டு நாக்கில் வைக்கணும்னு குடிக்கணும், அப்பதான் போதையேறும். ஆனா சாதியும் மதமும் சொன்ன உடனே ஏறிடும்ன்றான்.
அததான் மார்க்ஸ் மதம் ஒரு அபின்கிறான். சாதி மதம் சொன்னவொடனே ஏறிடும், கிருன்னு ஏறிடும் போத. இந்த சாராயம் குடிக்கிற, இந்த பிராண்டி விஸ்கி குடிக்கிற, இந்த கஞ்சா கஞ்சாலாம் படுத்து தூங்கினா தெளிஞ்சிரும். ஆனா சாதி மத போத ஏறிச்சு செத்து பாடையில போனாலும் இறங்க. அங்கே போய் போய் ஆறுமுக நாடார் கல்லறை, முத்துமானி இந்த சுப்பிரமணிய கவுண்டர் அப்படின்னு எழுதி வச்சிருப்பான் ஜமாதியில. செத்து போனாலும் போகாது. அப்ப இங்க இருக்கிற சிக்கல் என்னன்னு பாரு, இதுதான் சிக்கல். இந்த மதம் இல்ல, அவன் ஒரு அடையாளத்தை வச்சுட்டான். அதனால அவன் சட்டவரைபடி சைவத்தை ஏற்றிருந்த தமிழர்கள், வைணவத்தை ஏற்றிருந்தவர்கள், சமணத்தை தழுவி இருந்தவர்கள், பௌத்தத்தை ஏற்றிருந்தவர்கள், சீக்கியத்தில் இருந்தவர்கள் எல்லாருமே இந்து என்று ஆயிடுச்சு. இப்ப என் கோயில்ல சமஸ்கிருதத்தில் வழிபாடு நடத்த முடியுதில்ல ஐயா, நீங்களும் கேளுங்க அருள் தந்தையா, என் கோயில்ல சமஸ்கிருதத்தில். அதே மாதிரி பஞ்சாப்ல இருக்க பொற்கோயில்களை நீ சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுவியா? அவனு இந்துன்னு தான் நீ சொல்ற, இங்க சொல்லிட்டு வா, ஒரு தடவை மந்திரம் ஓதிட்டு வா. அப்பது அதனால அது ஆயிடுச்சு. கிறிஸ்தவம் இஸ்லாமும் இங்க இருந்ததில்லை, வந்தது. அது ஏன் இந்த சமயங்கள் பௌத்தம் கிறிஸ்தவம் இஸ்லாம் பரவிய அளவிற்கு இந்த இந்து சமயம் வெவ்வேறு நாடுகள்ல பேரளவுக்கு பரவல அப்படின்னா, அதுல இருக்கிற சாதிய இழிவு, ஏற்ற தாழ்வு, தீண்டாமை, கொடுமை, இந்த பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற பேதம் என்ன செய்து பரவ விடல. ஆனால் இந்த கிறிஸ்தவம் இஸ்லாம் இங்க வேகமா பரவியதற்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமைக்கு எதிரான புரட்சியாக இது இருந்துட்டதுனால தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக ஆமேன் அப்படின்னு வந்தேன். அவன் வந்து இவனை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னா அவன் வந்தான், தலையில கையை வச்சு ஆண்டவருக்கு தோத்துறோன்னா, பாதி வெள்ளையா இருக்கிறவன் பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னா, முழு வெள்ளையா இருக்கிறவன் தொட்டு ஆண்டவருக்கு தோத்துறோம்னா ஆமா தோத்துறோம்னு பின்னாடி போயிட்டான், கிறிஸ்தவத்தை ஏற்றுட்டான். இதுதான் இங்க நடந்தது. ஏ இங்க வாடா பரப்பையில, ஏ இங்க வாடா பல்லப்பையில, இஸ்லாத்தை ஏற்றான், வாங்க பாயின்னா பறையம் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேலன்னு போயிட்டான். இவ்வளவுதான்டா இங்க நடந்தது. இதனாலதான் எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள் Islam not a religion, it's a ரெவல்யூஷன்ங்கிறார். அது மாதிரிதான் கிறிஸ்தவமும். இந்த சாதிய இழிவு, பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற ஏற்றதாழ்வு, இந்த உயர்வு தாழ்வு பாராட்டுகிற இந்த இழிநிலையை போக்க எழுந்த கிளர்ச்சி புரட்சி தான் இறைமகன் இயேசுவும் நபிகள் நாயகம் அவர்களும் இந்த நிலத்தில் உருவாக்கிய இந்த சமய புரட்சி என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். போட்டு குழப்பிக்கிற கூடாது.
குழப்பிக்கிற கூடாது, ரெண்டு பேரும் ஒரே தான். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத். இது நபிகள் நாயகம். அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன். இது இறைமகன் இயேசு. ரெண்டு பேரும் ஒரே கோட்பாடு தான். அந்த கோட்பாடை கொண்டுதான் உங்க பிள்ளைகள் இந்த நிலத்துல 10 ஆண்டுகளா தேர்தல் களத்துல நிக்கிறோம், 15 ஆண்டுகளா அரசியல் களத்துல நிக்கிறோம். அதனால இனிமே சிறுபான்மை என்கிற அந்த உளவியல் நோயை தூக்கி போட்டு நான் பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மகன்.